Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சட்னி துவையல் பண்ணலான் இருக்கேன். என்ன துவையல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீசன் இல்லையா, சித்திரை மாதம், வேப்ப மரம் எல்லாம் பயங்கரமாக பூ பூத்து இருக்குது. வேப்பம்பூ இந்த சீசனில் தான் கிடைக்கும், அடுத்த சீசன் தான் அதோட நம்ம வந்து கிடைக்கும் போது எடுத்து வச்சுக்கிட்டா உண்டு. எங்கள் வீட்டு பின்ன மரத்தில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், ரொம்ப ஹைட்டாக இருக்குது. சரி, இது இருக்கிறத பறித்து கொண்டு வந்திருக்கேன். அதான் துவையல் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முத முதல்ல என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ எடுத்தாலும் இவ்வளோண்டு தான் வருது, கொஞ்சம் தான் கிடச்சிது எனக்கு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கலாம். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? குச்செல்லாம் எடுத்துடலாம், நல்லா அலம்பிடலாம். எறும்பு இருக்குது, சின்ன சின்ன எறும்பு. மரம் மேலே இருக்கா, பூ நிறைய இருக்குது, ஆனால் மேலே இருக்குது, என்னால் பறிக்க முடியல. சரி வர்றது வரையும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது துவையல் பண்ணுறதுக்கு. சரி கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். க்ளீன் பண்ணால் இவ்வளோ தான் வந்திருக்கு. நல்லா அலம்பிக்கலாம். பாருங்கள், வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வேப்பம்பூவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கு, அதை வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லெண்ணெயில் உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்கோ செய்யுங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும், சரிங்களா? இப்போது அந்த பூவை நம்ம எடுத்து வச்ச பூவை எண்ணெயில் எடுத்து கொஞ்சம் கழுவி இருக்கேன்ல, தண்ணி இருக்குது, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நிறைய கிடைச்சா பரவாயில்ல. இப்போல்லாம் ரோட்டு ஓரத்துலேயே விற்கிறாங்க. நமக்கு வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கிறதால பறித்தேன், ஆனால் மேலே இருக்குது, என்னால் பறிக்க முடியல. நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல பூச்சி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா வயிற்றுல பூச்செல்லாம் இருந்தால் இதுவாகிடும், சரியாயிடும். வயிறு வலி இந்த மாதிரியெல்லாம் வராது, சரிங்களா? நல்லா இருக்கும். ஆனால் உடம்புக்கு கொஞ்சம் கசப்புத்தன்மை தான் இருக்கும், சரிங்களா? பாருங்க, அந்த எண்ணெயிலேயே மல்லி, வரமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், இதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஒரு 3 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வறுத்துக்கலாம். எப்பவும் போல தான் ஒரு துவையல் அரைக்கிற மாதிரி தான், புதினா துவையல் அந்த மாதிரி தான் இது. ஒரு 2-3 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருக்காமல் பார்த்துக்கங்க.
இப்போ வரமிளகா ஒரு 3 போட்டிருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். 4 போட்டிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் அந்த எண்ணெயிலே பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது கூடவே கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, ஒரு 5-6 மிளகு, கொஞ்சம் ஜீரகம், நாலே பல்லு பூண்டு, ஒரு துண்டு சின்னதாக இஞ்சி, சாரி புளி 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 ஒரு சின்னதாக இஞ்சி போடலை, புளி தான் போட்டிருக்கேன். கருக்காமல் பார்த்துக்கணும் மெயினாக தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இது வந்து சுட சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும். சாப்பாட்டில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கசப்பு இருக்காது, ஓரளவுக்கு இருக்காது. ஏன்னா கொஞ்சம் இதில் வெல்லம் போட்டுக்கலாம், புளிப்பும் போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு கசப்புத்தன்மை கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு துண்டு சின்ன துண்டு வெல்லம், இதையும் போட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நாம் அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், பூண்டு, புளி, வரமிளகா, அப்புறம் பூ வறுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு போட்டாச்சு. ஒரு வரமிளகா சும்மா போட்டிருக்கேன். காஞ்ச கருவேப்பிலை தான் என்கிட்ட இருக்குது. தாளித்து கொட்டிட்டேன் பாருங்கள். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கெட்டியாக, துவையல்னாவே கொஞ்சம் கெட்டியாக தான் வேணும். இப்போ சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இதில் வந்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ நம்ம சாப்பாட்டில் விட்டு துவையல் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா புளிப்பு போட்டிருக்கு, காரம் போட்டிருக்கு, கசப்பும் போட்டிருக்கு, இனிப்பும் போட்டிருக்கு, எல்லாம் கலந்த துவையல் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்க, குழந்தைங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். இது இப்போ தான் சீசனு. இனி அடுத்த சீசன், அடுத்த மே மாதம் அந்த மாதிரி தான் கிடைக்கும் பூவு. கிடைச்சா செஞ்சு பாருங்கள், செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். எல்லாம் நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், முட்டை, தக்காளி வெங்காயம் போட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். வேப்பம்பூ துவையல். இதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
இப்போ பார்த்துருப்பீங்க துவையல் எப்படி செய்கிறதுனே. கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிது, நிறைய கிடைக்கல, பறிக்க முடியல, எல்லாம் உதிர்ந்து போயிடுது. இருக்கிறத செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கிடச்சிதுன்னா, நிறையவே கிடச்சிதுன்னா ஸ்டாக் எடுத்து வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி புழு அந்த மாதிரி எல்லாம் இருந்து மோஷன் எல்லாம் போகாமல் இருந்தால் இது ரொம்ப நல்லது. சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு கசப்பு இருக்காது, அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது. நீங்களும் செஞ்சு கொடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.